குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி, தசமி திதி காலையில் எட்டரை வரைக்கும் இருக்குது. அனுச நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம். ஸ்ரீ மதுரை மீனாட்சி அம்மன் காலை சப்பரத்தேரிலும் இரவு புஷ்ப வாகனத்திலும் பவனி. சங்கரன் கோவில் கோமதி அம்மன் காம வாகன காமதேனு வாகனத்தில் புறப்பாடு. க கலியநாயனார் கோட்டப்புலி நாயனார் குரு பூஜை. சூரிய உதயம் ஆறு நாலு, கடக நாளிகை ரெண்டு ரெண்டு பத்து. திதி வந்து ஏகாதசி திதி. இன்று ஏகாதசி திதி. நம்ம வந்து பெருமாளுக்குரிய அந்த ஒரு திதி. இன்றைக்கு நம்ம ஏகாதசி திதியில் வந்து பெருமாளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது இன்றைக்கி வந்து. அதனால் பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். நான் வீட்டிலையே இருந்து கூட நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை. மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. நம் பண நம் மன ஆர்வங்கள் எப்படியோ அப்படியே நமது நிலைகளும் இருக்கும். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஆறு பதினைந்து டு ஏழு பதினைந்து, மாலை ஒன்றே முக்கால் டு ரெண்டே முக்கால். கௌரி நல்ல நேரம் ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை ஏழரை டு எட்டரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் ஒம்பது டு பத்தரை. ராகு காலம் ஏழரை டு ஒன்பது, குளிகன் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் பத்தரை டு பன்னிரெண்டு. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் ஆர்வம், மிதுனம் நன்மை, கடகம் வெற்றி, சிம்மம் பக்தி, கன்னி முயற்சி, துலாம் ஜெயம், விருச்சிகம் பரிவு, தனுசு கவனம், மகரம் ஆக்கம், கும்பம் யோகம், மீனம் மகிழ்ச்சி. சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். ஏகாதசி திதி வந்து நான் நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்குது. ஒன்று மூணு வரைக்கும் இருக்குது ஏகாதசி திதி. இன்றைக்கு பதினொன்றையில் இருந்து நாளை மதியம் ஒன்று மூணு ஒரு மணி வரைக்கும் இருக்குது ஏகாதசி திதி. அப்போ வந்து நாளைக்கு கோவில்கள்லாம் நாளைக்கு தான் ஏகாதசி திதி பண்ணுவாங்க. காலையில் எது வருதோ அதுதான் பண்ணுவாங்க கோவிலில். சர்வ ஏகாதசி, துவாதசியும் பெருமாளுக்குரிய அந்த ஒரு இதுதான். நாளைய விசேஷங்கள் அந்த சர்வ ஏகாதசி. கோவில்களில் காலையில் எது வருதோ அதை தான் கடைபிடிப்பாங்க. வேலை செய்யாவிட்டால் நாட்களும் புனிதமாகாது, வாழ்க்கையும் புனிதம் ஆகாது. நம்ம வேலை செய்யணும், உழைக்கணும். இல்லைன்னா நாட்களும் வேலையும் புனிதமாகாது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பேறும் கிடந்திங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. ஆடி மாதம் இன்று இன்று வந்து ஒரு இன்னைக்கு எந்த விசேஷங்களும் இல்லை. நாளைக்கு தனிய நாள், புத்திர ஏகாதசி, வைஷ்ணவ சிரார்த்தம், கரிநாள் நாளைக்கு. நாம் இன்றைக்கி வந்து கடன் தீர்க்கின்ற ஆகஸ்ட் மாதத்தினோட மைத்திர முகூர்த்த நேரம். ஒரு ஒரு மாதம் மைத்திர முகூர்த்தம் வந்து ரெண்டும் வரும், மூணும் வரும். அது அது ஒரு மணி ஒன் ஒன்றரை மணி ரெண்டு மணி வரை இருக்கும் அந்த மைத்திர முகூர்த்த நேரம். சரி, இந்த மைத்திர முகூர்த்த நேரம் எதற்கு அப்படின்னா, அதாவது முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலுமே நன்றாகத்தான் இருக்கும். திருமணத்திற்கு முகூர்த்தம், நம்ம வந்து கிரகப்பிரவேசத்துக்கு முகூர்த்தம், வயசுக்கு வந்தால் முகூர்த்தம், சாந்தி முகூர்த்தம், இன்னும் எத்தனையோ முகூர்த்தங்கள். ஒவ்வொன்றுக்குமே நம்ம ஒரு முகூர்த்தம், ஒரு ஏதாவது ஒரு பூஜை பண்ணோன்னா நல்ல நேரம் பார்த்து முகூர்த்தம் நாள் இன்றைக்கி என்ன அப்படின்னு முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு விஷயமுமே நன்றாகத்தான் இருக்கும். அதே மாதிரி சரி, இந்த மைத்திர முகூர்த்தத்தில் நாம் இதை பார்த்து செஞ்சோன்னா நம்மளோட கடன், அதற்காக கடன் அடைபடுவதற்கென்றே இருக்கின்ற ஒரு முகூர்த்தம் மைத்திர முகூர்த்த நேரம். இது வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் ரெண்டு மூணு வரும். ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்கும். அதனால் இதை நாம் பயன்படுத்தி கொள்ளணும். நாம் வந்து ஒரு அசலில் கொஞ்சம் வட்டியில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நாம் அதை செய்யணும். வட்டியிலையும் அசல்லையும் கொஞ்சம் நாம் எடுத்து வச்சு அதை பேங்க்குக்கோ நம்ம எது எது கடன் வாங்கியிருக்கிறோம், இஎம்ஐக்கு கடன் வாங்கியிருப்போம், வீட்டுக்கு கடன் வாங்கியிருப்போம், நகைக்கு கடன் வாங்கியிருப்போம், பொருளுங்க வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கடன் வாங்குவோம். அன்றாட செலவுகளுக்கோ மாதத்துக்கோ எல்லாத்துக்குமே. அதனால் அந்த கடனை எல்லாம் எப்படி அடைப்பது, கடனுக்கென்றே இருக்கின்ற நேரம் அந்த மைத்திர முகூர்த்த நேரம். சரி, மைத்திர முகூர்த்தம் என்றால் என்ன? மைத்திர முகூர்த்தம் என்பது மே ஒன்று மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்தோடு கூடிய அந்த ஒரு நேரம் ஒன்று. ரெண்டாவது விருச்சிக லக்கணம் அனுஷ நட்சத்திரத்தோடு கூடிய அந்த நேரம், அதாவது செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு நேரமே மைத்திர முகூர்த்த நேரம். சரி, இதை வந்து நம்ம இதெல்லாம் இந்த நேரத்தில் இல்லை, நம்மளோட பிறந்த கால ஜாதகம் என்ன சொல்லுதோ அதை வைத்தும் நாம் பார்க்க வேண்டும். நாம் எப்படி இருக்கோம் அதுங்கிறதையும் இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே உழைக்கணும். நாம் சும்மா இருந்துட்டால் செய்யும் தொழிலே தெய்வம்னு கடவுளே வழிவகுத்து கொடுத்துருக்குறாரு. அதனால் வந்து அதை நாம் செய்ய வேண்டும். முகூர்த்தம் குறித்து செய்கின்ற எந்த ஒரு செயலும் சிறப்பாக தான் இருக்கும். சரி, ஆகஸ்ட் மாதத்திற்கான மைத்திர முகூர்த்த நேரம் ஒன்று, ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் காலையில் வந்து ஒன்று பன்னிரெண்டு மதியானம், அதாவது மதியானம் ஒன்று பன்னிரெண்டு மணி முதல் மூணு இருபத்தைந்து வரை ஒன்று. அது வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை நேற்று தான் அது வந்து முடிஞ்சிருச்சு. வேலையின் பளுவின் காரணமாக நான் சொல்லலைங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. இப்போ அடுத்தது ரெண்டு வருது. இரண்டாவது முகூர்த்தம் வியாழக்கிழமை ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தாறு முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை. இது வந்து ரெண்டாவது முகூர்த்தம். மூன்றாவது முகூர்த்தம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு இரவு ஒன்பது ஐம்பத்தாறு முதல் பதினொன்று முப்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. இது இந்த முகூர்த்தம் இப்போ வந்து மூணு இருக்குது. அதாவது முதல் வந்து ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாவது வியாழக்கிழமை, மதியம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை. இந்த நேரத்தை நாம் அசல் பண அசல் வட்டி எடுத்து வைத்து அதை கொண்டு போய் பேங்க்குக்கு, அதுக்கு நம்மளோட கடனுக்குன்னு இருக்கிற எந்த ஒரு இதுக்கும் நம்ம சேர்த்து அசலில் ஒரு நூறுரூபா, வட்டியில் ஒரு நூறுரூபா எடுத்து சாமி முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் அதை கொண்டு போய் பேங்க்குக்கு கடன் கிடைக்குன்ற பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க இன்று. இது இன்னொன்று, என்எஸ் விலாக்ஸை பார்க்குறதுனால என்ன பயன்? இப்போ வந்து இதை நான் கொடுத்துருக்கேன், இன்றைய இது கொடுத்துருக்கேன், என்னது இன்றைய ராசி பலன் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மருத்துவ குணம் வந்து இப்போ வெயில் காலம் ஆரம்பித்தால் தினமும் மோர் குடிங்க. ஒன்று, உடலில் அரிப்பு ஏற்பட்டு நமக்கு உடலில் கை காலில் அரிப்பு ஏற்பட்டால் வயிற்றில் பூச்சி இருக்குன்னு அர்த்தம். அதற்கு பூச்சி மருந்து கடையில் விற்கிது, அதாவது கீரி பூச்சி மாத்திரை விற்கிது. அதை வந்து ஆனால் மெடிக்கலில் நம்ம சொன்னதுக்கு, ஆனால் சுகர் இருக்கிறவங்களாம் மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் செய்யக்கூடாது. நார்மலாக இருக்கிறவங்க மெடிக்கல் ஸ்டோரில் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் அதை குடிக்கணுமா. ஒரு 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 மொதல் நாள் ஒரு மாத்திரை, ரெண்டாவது நாள் குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே ஜெல்லு மாதிரி கொடுக்காங்க. அதை நீங்கள் சாப்பிடுங்கள். வாரத்தில் ஒரு நாள் பாகற்காய், கசப்பான ஒரு இது பாவக்காய், இந்த வேப்பிலை ரெண்டே ரெண்டு இதை சாப்பிடுங்க. இதுதான் இன்றைய மருத்துவ குறிப்புகள். அதனால் நம்ம இதை செய்யுங்க, நிச்சயமாக நம்ம இதாயிரும். இன்று ஏகாதசி திதி, பெருமாள் நம்மளோட கஷ்டங்களை தீர்க்கின்ற வந்துடுச்சு. அடுத்தது வரலட்சுமி பூஜை எட்டாம் தேதி, அதையும் நாம் வந்து சுமங்கலி பூஜை வருது, அதையும் நான் விளக்கம் கொடுத்துருக்கேன், இது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி என்னுடைய எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.